சுயம்புநாதர் சித்தர் பீடம் திருமுத்தூர் அத்திப்பட்டு புதுநகர் ரயில்வே நிலையம் காமராஜர் துறைமுகம் வளாகம் சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி இருபது சென்னை எண்ணூர் அடுத்தது அத்திப்பட்டு புதுநகர் ரயில் நிலையம் அந்த ரயில் நிலையத்திலேருந்து தெர்மல் ரோடுன்னு வரணும் இந்த தெர்மல் ரோடுக்கு தான் இங்கே வந்து சுயம்புமுத்து முத்தாரம்மன் கோயிலும் சுயம்பு சித்தர்பீடமும் இருக்குது ஸ்ரீ சாண்டி ஸ்ரீ சுயம்பு முத்தாராமன் கோயில் ஸ்ரீ சாண்டி சுயம்பு முத்தாராமன் கோயில் ஸ்ரீ சாண்டி சுயம்பு முத்தாராமன் கோயில் புத்துக்கோயில் சித்தர்பீடம் அந்த வெள்ளை கட்டணம் தான் சித்தர் பீடம் சித்தர் ஜீவசமாதி இப்படியும் போகலாம் அப்படி போய் கோயிலெலாம் பார்த்துட்டும் போகலாம் அதுதான் சித்தர் பீடம் இது காமராஜர் துறைமுகத்துக்கு சொந்தமான இடம் அத்து தண்டனைக்கு உள்ளாவர்கள் இது போடு ஏன்னு தெரியல ஆனால் அந்த கோயில் முகவரியே காமராஜர் துறைமுகம் வளாகம்னு போட்டுருக்காங்க சரி நம்ம வந்து அன்னைக்கு இன்னொருத்தங்களுக்கெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு திருமண விழா முடிஞ்சு போச்சா நாலு ரெண்டு செவ்வாய் முத்தாரமன் டெம்பிள் சாண்டி டெம்பிள் சித்தர்பீடம் இப்படி போதும் சித்தர் பீடம் ஆகும் அங்கே இருக்குது இது வந்து பிள்ளையார் கோயில் இதெல்லாம் போகலாம் ഹലോ നിനക്ക് തന്നെ ബെർഗ് ഇല്ല മണ്ണ സിറ്റർ വീടം அந்த இடத்துலருந்து அவ்வளோ தூரம் போனோம் நம்ம விற்கிறது சித்தர் கூட இது ஒரு சாய்பாபா கோயில் தத்தவ பஞ்சபு அஞ்சுனா இது வந்து முத்தாரம்மா கோவிலுக்கு போகிறவங்க நல்லா இயற்கை எல்லாம் இருக்கிற அந்த ரோடு வந்து அத்திப்பட்ட புதுநா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தெர்மல் கேட்டு வரணும் அப்படியே ஷேர் ஆட்டோவில் ஒரு பஸ் வராது ஷேர் ஆட்டோவில் வரலாம் டூ வீலர் காரில் தான் வரணும் அங்கே வந்து சுயம்பு அம்மன் கோயில் கேட்டால் ஈஸியாக வந்துடலாம் கூகுள் மேப்லேயும் வருது சுயம்பு அம்மன் கோயில் இது வந்து சுயம்புநாதர் சித்தர் பீடம் சுயம்புநாதர் சித்தர் பீடம் திருமுத்தூர் அத்திப்பட்டு புதுநகர் ரயில்வே நிலையம் காமராஜர் துறைமுகம் வளாகம் சென்னை ஆறு லட்சத்தி நூற்றி இருபது சித்தர் முத்தாரம்மன் திருக்கோயில் இது உள்ள இருக்கு இப்படி ஒரு ரோடு வருகிறது சித்தர் பீடம் என்ன அப்படி

எங்கள் பெயர் என் பேர் பிச்சமணி எங்கள் அண்ணன் பேர் பிச்சண்டியா செல்வராஜ் அதரியா இருந்தது சாண்டி செல்வராஜ் என் பேர் செல்வராஜ் என் பேர் பிச்சைமணி சமணி இது வந்து இந்த கோயில் வந்து அதில் ஒரு சுவைபோதாக இருந்தது அது ரெண்டு மூணு மகான்களை கூட்டு கொண்டு பார்க்கும்போது இதில் வந்து இது மாதிரி இது இத்தனை ஒரு ஆறா ஆண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு சித்தர் சீவ சமாதி இருக்குது நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள் நல்லா இருக்கிறாங்க அதுலேருந்து நாங்கள் இதை அடுத்து சுத்தம் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும் டெய்லி பூஜை காலையில காலையில பூஜை நடக்கு நல்லபடியா பண்ணிட்டே இருக்கும் வேற பௌர்ணமிக்கு விசேஷ பூஜை பௌர்ணமி பூஜை உண்டு பகல்லையா ராத்திரியா காலையில காலையில தான் அங்க அப்பாவுக்கும் காலையில பூஜை உண்டு இங்கேயும் உண்டு அங்க பௌர்ணமி பூஜை இங்கேயும் உண்டு எட்டு மணிக்கு கோயில்தீங்க காலை எட்டு மணிக்குள்ள நைட் மத்தில போட மாட்டேன் போட மாட்டேன் சாயந்திரம் ஏழு மணிக்கு போடுவோம் ஏழு மணிக்கு முடியும் அப்பவும் சாமி பாதும் ஆமா நடுவில் அமைச்சு வச்சிருக்காங்க சித்தர்கள் தவம் பண்ற மாதிரி அந்த அமைப்புற வச்சிருக்காங்க நல்லோர் நினைத்த நிலம்பியிருக்கேன் நல்ல ஒரு நினைத்திருக்கேன் இது சுயம்பு சித்தர் பீடம் நாற்பது ஆண்டுகள் முன்பு இந்த இடத்துல அதை கண்டு எடுத்து காடாக இருந்தது அதை வந்து அவங்க சாமி வெளிப்பட்டிருக்காரு இவங்க பிச்சாண்டி ஐயா செல்வராஜ் ஐயா பிச்சமணி ஐயா மூணு பேருடைய பரம்பரைகளை அவங்க அதை பூஜை பண்ணிட்டு வராங்க தூத்துடிலேருந்து இங்கே வந்து தங்கியிருந்து முத்தாரம்மன் கோயிலு நிர்வாகம் பண்ணி நிறைய சித்தர்களையும் வழிபட்டுறாங்க தினம் காலையில் அஞ்சு மணிலேருந்து மாலை ஏழு மணி வரையும் திறந்துருக்கோம் எல்லாம் ஆனாலும் நல்ல நேத்திரம் நல்லூர் நல்ல என்ன கிளார் அடிக்குது தேகை போட்டாங்க நல்லோர் நினைத்தவர்கள் இந்த கா தீபத்தை பார்க்குற அனைவருக்கும் பதினாறு நட்பர்கள் சகல சோபாக்கியம் சகல ஐஸ்வர்யம் நீண்டால் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட ஐயா பிச்சாண்டி ஐயா ஐயா பிச்சைமணி ஐயா எல்லாம் அவங்க குடும்பத்தார் வேண்டிக்கிறாங்க நானும் வேண்டிக்கிறேன் நல்லோ நினைத்த நண்பர்கள் நல்லோ நினைத்த நண்பர்கள் நல்ல அருமையான தியான மண்டபம் வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிற இடம் விவரம் தெரியாத இடம் வில்வ மரம் அஞ்சு ஏழு பார்த்த சாரதி வடப வர இந்த யோக தண்டை வச்சு தியான பயிற்சி கொடுக்குறேன் அதனால என்னை யோக தண்டன்னு தெரிஞ்சவங்க பேர் பார்த்த சாரதி நூற்றி ஐம்பது வகையின் மூலிகை எப்படி சிறப்பு யோகம் குட்டி நெரு பிடிச்சா கொஞ்சம் கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை அவ்வளோதான் கையெழுத்துங்க எடுத்து அவ்வளோதான் பிடிச்சி போதும் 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 அவ்வளோதான் அவ்வளோ குட்டினர் பிடிச்ச போதும் இந்த அடுத்தம் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை கூடி சிறப்பு யாகம் நடத்துகிறது நல்லோர் நினைத்த நிலம்பிற்க நல்லோ இணைத்து விடுகிறேன் நல்லோர் நினைத்த நிலை பெருக நல்லோ இணைத்து விடுகிறேன் குரு அருள் உன்னை வழி நடத்துகிறது குரு அருள் உனக்கு துணையாய் நிற்கும் குரு அருள் உனக்கு உன் குலத்துக்கும் நீங்காத செல்வம் குரு அருள் உன்னை வழிநடத்துகிறது குரு அருள் உனக்கு துணையாய் நிற்கும் குரு அருள் உனக்கும் உன் குலத்துக்கும் நீங்காத செல்வம் குருவே சரணம் குருவே துணை ஓம் சுயம்பு சித்தர் திருவடி சரணம் ஓம் சுயம்பு சித்தர் திருவடி சரணம் ஓம் சுயம்பு சித்தர் திருவடி சரணம் இந்த சுயம்பு சித்தர் ஜிவசமாதியை நமக்கு வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா தெய்வத்திரு அப்பா பிச்சாண்டி அவர்கள் அவங்க அண்ணன் வந்து பி செல்வராஜ் பி செல்வர் பி செல்வராஜ் இப்போ இவர் வந்து தம்பி பி பிச்சமணி இவங்க குடும்பத்தினருக்கு அவங்களுக்கு துணை நிற்கும் அன்பர்களுக்கு பக்தர்களுக்கு நண்பர்களுக்கெல்லாம் பதினாறு நற்பர்கள் சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர்யம் நீண்டாலும் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட இந்த சுயம்பு சித்தர் அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம் வெண்ணிலா கூடி சித்திர அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம் இந்த இடத்துக்கு நான் இன்றைக்கி எப்படி வந்தேன் அப்படின்னா நம்ம நண்பர் மின்சார வாரியத்தில் பாலகிருஷ்ணன் அவர் பணி செய்கிறாரு அடிஷ்னல் இயக்குனர் டைரக்டர் அவருடைய குடும்பத்தினுடைய மகளுக்கு திருமண நிச்சயதார்த்தத்துக்காக வந்தேன் அதனால் இந்த சித்தர் என்னை அழைச்சிருக்காரு அந்த குடும்பத்தினருக்கும் நன்றி நன்றி ஐயா ரொம்ப அன்பாக நமக்கு வந்து தகவலாம் வழங்கியிருக்காங்க அவங்களுக்கும் அவருக்கு நன்றி நன்றி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் நைன் டபுள் எயிட் நைன் டபுள் எயிட் ஃபோர் செவன் ஃபோர் செவன் ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ எயிட் செவன் ஒன் எயிட் செவன் ஒன் சரி பிச்சமணி ஐயா சரி நன்றி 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 இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகும் குட்டி நெரு பிடிச்சா போதும் கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை அவ்வளோதான் எடுத்துங்க கையெழுத்துங்க அவ்வளோதான் பிடிச்சி போதும் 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 அவ்வளோதான் அவ்வளோ குட்டி நெரு பிடிச்சா போதும் இந்த அத்தோம் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் நடத்துகிறது நல்லூர் நினைத்த நிலைமிற்கு நல்லோ இணைத்து விடுகிறேன் நல்லூர் நினைத்த நிலைமிற்கு நல்லோ இணைத்து குரு அருள் உன்னை நடத்துகிறது குரு அருள் உனக்கு துணையாய் நிற்கும் குரு அருள் உனக்கு உன் குலத்துக்கும் நீங்காத செல்வம் குரு அருள் உன்னை வழி நடத்துகிறது குரு அருள் உனக்கு துணையாய் நிற்கும் குரு அருள் உனக்கும் உன் குலத்துக்கும் நீங்காத செல்வம் குருவே சரணம் குருவே துணை ஓம் சுயம்பு சித்தர் திருவடி சனமும் சுயம்பு சித்தர் திருவடி சுயம்பு சித்தர் திருவடி இந்த சுயம்பு சித்தர் ஜிவசமாதியை நமக்கு வந்து நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயா திரு அப்பா பிச்சாண்டி அவர்கள் அவங்க அண்ணன் வந்து பி செல்வராஜ் இப்போ இவர் வந்து தம்பி பி பிச்சமணி இவங்க குடும்பத்தினருக்கு அவங்களுக்கு துணை நிற்கும் அன்பர்களுக்கு பக்தர்களுக்கு நண்பர்களுக்கெல்லாம் பதினாறு நற்பர்கள் சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர்யம் நீண்டாலும் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட இந்த சுயம்பு சித்திர அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம் வெண்ணிலா கூடி சித்திர அருள் வேண்டி பிரார்த்தனை செய்கிறோம் இந்த இடத்துக்கு நான் இன்றைக்கி எப்படி வந்தேன் அப்படின்னா நம்ம நண்பர் மின்சார வாரியத்தில் பாலகிருஷ்ணன் அவர் பணி செய்கிறாரு அடிஷ்னல் இயக்குனர் டைரக்டர் அவருடைய குடும்பத்தினுடைய மகளுக்கு திருமண நிச்சயதாரத்துக்காக வந்தேன் அதனால இந்த சித்தர் என்ன அழைச்சிருக்காரு அவங்க குடும்பத்தினருக்கும் நன்றி நன்றி ஐயா ரொம்ப அன்பாக நமக்கு வந்து தகவல்லாம் வழங்கியிருக்காங்க அவங்களுக்கும் அவருக்கு நன்றி உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் பிச்சமணி ஐயா சரி பேர் சொல்லுங்க நவீன் இவங்களுடைய திருமண நிச்சயதார்த்தத்துக்கு நம்ம வந்ததுனால தான் நமக்கு இந்த சுயம்பு சித்தர் தரிசனம் கிடைச்சது அவங்களுக்காக பதினாறு நட்புகள் சகல சௌபாக்கியம் சகல ஐஸ்வர்யம் நீண்டால் நல்ல ஆரோக்கியம் ஏற்பட வேண்டிக் கொள்வோம் நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள் வணக்கம் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சாரதி வடபணி சென்னை அந்த அருமையான சுயம்பு நாதர் சித்தர் ஜீவசமாதி தரிசனம் உச்சிலிருந்து உள்ளங்கள் வரை அப்படியே அற்புதமான அதிர்வலைகள் பரவுது நம்ம எந்த சித்தட்டு போனாலும் நல்லா தான் இருக்கும் இருந்தாலும் இது வந்து நல்ல ஒரு காடு மாதிரி தாமரை குளம் சுற்றி மரங்கள் அந்த பக்கம் துறைமுகத்துக்குரிய வழிமுறைகள் அது மக்கள் நடமாட்டம் அதிகமாக இல்லாத ஒரு மிகப்பெரிய இடம் ஆனால் பரந்த இடம் ஆனால் அது மேலே அரு அருள்வெளி சித்தருடைய எல்லாம் நன்மை எல்லாம் நன்மையே ஆ ஊ இம் இனி எல்லாம் நன்மையே ஆ உ ஓ ஏ இம் ஆ இம் இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ள சொன்னா போதும் உடனடியாக நம்மளுடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனைலாம் உடனடியாக நிறைவேறும் சீத்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ இம் இதை மனசுக்குள்ள சொன்னால் போதும் பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம் எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபள்ளியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சித்தர்ஸ் பிளஸிங்ஸ் லைப் பிரயர்ஸ் வரியு யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை இன் யூடியூவர்ஸ் சித்தர்ஸ் சீக்ரட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனியெல்லாம் நன்மை நல்லா நன்மை மகிழ்ச்சி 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 வாழ்த்துக்கள் நல்லோர் நினைத்த நிலம் நிலம்பிற நல்லோர் நினைத்த பிறகு இனியெல்லாம் நன்மையே இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகைப்பொடி சிறப்பு யாகம் சித்த சயின்ஸ் ஆஃப் ஆரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டுமெண்ட் கேன்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சோபாக்கிய ஹோமியோதெரிவி ஹெர்பல்ஸ் பவுடர் இது வேற எங்கேயும் கிடைக்காது இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம் உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள் இது நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலியப்படிய ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் சித்தர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடவுச்சம் நிலவுவதை உணர முடியும் திருமணம் கை கூடும் குழந்தை பேர் கிடைக்கும் கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெருகளும் கிடைக்கும் இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்தியில் ஏதாவது இருந்தால் விலகும் வீண் பம்பு போட்டி பொறாமை எதிர்மறை எண்ணலைகள் பில்லி சூன்யம் தொடரும் கவலை கலக்கம் மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி முகமலர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் வே கல்வி வேலை வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும் அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் தேவைக்கு அழைத்துப் பயன்பெறுங்கள் உங்கள் யோக தண்டம் பொன் பார்த்து சார்தி சென்னை நைன் நன்றி மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள்